Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
பாமக தலைவர் அன்புமணியின் நடைபயணம் தேர்தலில் எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சட்டப்பேரவை குழு தலைவர் ராஜேஸ்குமார் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் நடைபெற்ற தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற மண்டல அளவிலான செயல் வீரர் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், வரக்கூடிய தேர்தலில் பாஜக சார்ந்துள்ள அணி கடுமையான தோல்வியை சந்திக்கும் என தெரிவித்துள்ளார்.
அன்புமணியோட நடைபயணத்தை நடைப்பயணம் வந்து 2000.
இல்லை, அதனால பெரிய பிரதிபலிப்போ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு கிடையாது. மக்கள் வந்து மிக தெளிவாக இருக்கின்றார்கள். யாரை ஆட்சி கொண்டு வர வேண்டும், யாரை ஆட்சி கொண்டு வரக்கூடாது என்பதை தமிழக மக்கள் மிகவும் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் பாரதிய ஜனதாவை ஒட்டியுள்ள அணி மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.